நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் அபிமான வானு டிவி இவன் உங்களில் ஒருவன் நெல்லுக்கு இப்படி ஒரு விளக்கமா அசத்துறாரு இந்த விவசாயி உலகத்துல உள்ள தானியங்கள்லேயே முப்பத்தாறு சதவீதம் கார்போஹைட்ரேட் உள்ள தானியம் அரிசி மட்டும்தான் எவ்வளவு முப்பத்தாறு சதவீதம் மித்த எதுலையும் இல்லாது உங்களுக்கு எல்லாம் தெரியும் கார்பன்னா கரி ஹைட்ரஜன்னா

அப்ப முப்பதவீதம் கார்போஹைட்ரேட்ட எங்க இருந்து எடுத்தது இது ஆராய்ச்சி வளிமண்டலத்திலிருந்து பூமியிலிருந்து கார்பனையும் ஹைட்ரஜனையும் திடப்பொருளாக மாற்றி பூமியிலே நிலைநிறுத்துகின்ற வேலையை நெல் செய்யுது இதை விட சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேற ஒண்ணுமே பண்ண முடியாது நீங்க எத்தனை லட்சம் மரம் வச்சாலும் காடு வச்சாலும் அது செய்ய முடியாத வேலையை தமிழ்நாட்டு நெல் வயல்கள் கார்பனை ஹைட்ரஜனையும் திடப்பொருளாக மாற்றி பூமியில நிறுத்தி வளிமண்டலத்தை தூய்மை செய்கிறது என்ன அறிவியல் அறிவியல் எங்க படிக்கிறது எப்படி படிக்கிறது அறிவியல் ஒரு லட்சம் டன் இன்னைக்கு நம்ம அரிசியை உற்பத்தி பண்ணிட்டோம் தொண்ணூறு நாளில் குருவா பயிரிட்டு சொன்னா முப்பத்தி ஆறாயிரம் டன் ஹைட்ரஜன் கார்பனையும் திடப்பொருளை மாற்றி பூமியில் வச்சுட்டோம்னு அர்த்தம் ஏங்க தண்ணீருங்கிறது வாயுங்க ரெண்டு வாயுக்களோட சேர்க்கை ரெண்டு பங்கு ஹைட்ரஜன் மூலக்கூறு ஒரு பங்கு ஆக்சிஜன் ஒன்று சேர்ந்தா ஹைட்ரஜன் தண்ணீர் நான் பத்து லிட்டர் தண்ணியை சேர்த்துட்டேன்னு என்ன அர்த்தம் அல்ல இருபது லிட்டர் தண்ணியை சேர்த்துட்டேன்னு என்ன அர்த்தம் ரெண்டு பங்கு ஹைட்ரஜனும் ஒரு பங்கு ஆக்சிஜனும் திரவ பொருளாக மாற்றி நான் பூமியில் வச்சுட்டேன்னு அர்த்தம் இதுக்கு மேலே எங்கே போய் சயின்ஸ் படிக்கணும் இதை பிரிச்சிங்கன்னா ஹைட்ரஜனாகவும் ஆக்சிஜனாகவும் வாயுவாக பிரிஞ்சிடும் இவ்வளோ பெரிய அளவுல மிகப்பெரிய அளவுல வளிமண்டல கழிவுகளை காடுகளை விட வெகு சீக்கிரமாக வெகு வேகமாக உள்வாங்க கூடிய ஆற்றல் நெல்லுக்கு அதோடு மட்டும் இல்ல செரிக்கிறதுல அரிசியை விட உங்களுக்கு எல்லாம் தெரியும் புரோட்டா சாப்பிட்டா சீக்கிரம் சரிக்குமா சப்பாத்தி சாப்பிட்டா சரிக்குமா கேழ்வரகு சாப்பிட்டா சரிக்குமா மற்ற சிறுதானியங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்டா சரிக்குமா அரிசி சோறு சாப்பிட்டா சரிக்குமா சத்தியமா மனசாட்சிக்கு பொய் சொல்லாம சொல்லுங்க வாச்சும் தூக்குங்க அரிசி சாப்பிட்டா சீக்கிரம் செரிக்குங்கிறவங்க கை தூக்குங்க கார்பனே தப்புனா உங்களுக்கு சீக்கிரமா செரிக்குது கறி சீக்கிரமா எரியுமா ஒரு செடி செத்து போச்சுன்னா கார்பன் தண்டு கார்பன் உயிருள்ள செடியில் தண்ணி இருக்கும் எது சீக்கிரமா பத்திக்கும் கறி சீக்கிரமா பத்திக்கும் வயிற்றுல வெளியாகிறது எரிவாயு சுலபமாக பத்திக்கக்கூடிய இடத்துல அரிசி சோறு இருக்கு சாப்பிட்ட உடனே நிறைவும் கிடைக்கும் செரிக்கவும் செய்யும் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாமா அப்புறம் இந்த நெல் கண்டுபிடிச்சது வந்து மழையை உற்பத்தி பண்றதுக்கு வளிமண்டலத்தை தூய்மைப்படுத்துறதுக்கு எல்லா உயிர்களும் வாழணும் மழை பெய்யணும் ஐப்பசி கார்த்தியில் மட்டுமே போர்வெல்லு கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு எல்லாம் பெஞ்ச மழையை காலங்காலமாக பூமிக்கு வெளியில் வச்சோம் பூமிக்கு வெளியில் தண்ணி வைக்கிற இடத்துக்கு பேரு தான் வயலுங்க பூமிக்கு உள்ள தண்ணி வைக்கிற இடத்துக்கு பேர் குளம் அங்க வச்சதால தான் புவியிருப்பு செய்யணும் உன்னோட உதவியோட பூமிக்கு உள்ளே போச்சு பானைக்கு உள்ள தண்ணியில் அடுப்பில் சோறாக்கும் போது பானைக்குள்ளே இருக்கிற தண்ணியில் கைய வச்சா என்ன செய்யும் சுடும் என்ன கொதிக்கும் ஏன்னா சூடாகிட்டு இருக்கும் அந்த தண்ணி என்ன செய்யும் ஆவியாகி மேலே போயிடும் வெறும் அரிசியை வச்சு காந்தி போகும் பேசிட்டோம் தண்ணி மட்டும்தான் சூட்டை தாங்க முடியாம உடனே ஆவியாகி மேலே போவோம் சூட்டை விட்டுட்டு திருப்பி குளிர்ந்த மழை நீரா பூமிக்கு வரும் நீராவி மிக கூட்டம் மழை வெப்பத்தை கடத்துறதுக்காகவே பூமியில இருந்து பரப்ப உயர்த்தி தண்ணியை நிறுத்தணும் பூமி வந்து ஒரு வெப்ப கோள் குளிர்ச்சி அடைஞ்ச கோல் இல்ல மூணு பங்கு தண்ணி இருந்தாலும் இன்னைக்கும் பூமி கொதிக்குது காரணம் என்ன தெரியுமா பூமியில இருந்து தண்ணியை பூரா எடுத்தது யானே தெரியாம இன்னும் விஞ்ஞானம் தடுமாறிக்கிட்டு கிடக்கு பூமியில இருந்து ஐம்பது அறுபது ஆண்டுகளா கோடான கோடி டன்னு தண்ணிய கோடான கோடி டன்னு தண்ணி எடுத்துட்டோம் ஒரு டன்னு கூட சேர்க்கறது எப்படின்னு தெரியல ஒரே ஒரு வழி வரப்ப உயர்த்தினா மட்டும்தான் பூமிக்கு வெளியிருக்கிற நீர் தூசிகளை கூட பூமி இழுத்துக்கிட்டே இருக்கும் கண்ணுக்கு தெரியாத தூசியை கூட இழுக்கும் ஏன்னா பூசை நீராவி எப்பெல்லாம் குளிர்ச்சியாகி மேகமா மாறுதோ அது மேலும் குளிர்ச்சி அடையுதோ அப்ப எல்லாம் பூமி இழுத்துக்கும் கீழே அந்த தண்ணி பூமி உள்ளே போகணுன்னா வரப்போ உயர்னா மட்டும்தான் போவோம் பூமி உள்ளே போற தான் பூமி உள்ளே இருக்கிற வெப்பத்தை கடத்த முடியும் சோறாக்கும் போது பானையில் அரிசி வைக்கிறோம் மேலே சட்டியில ஒரு தண்ணியை ஒரு சட்டியில ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வச்சு அரிச்சா இப்பவும் தண்ணி ஆவியாகும் அரிசி காந்துமா காந்தாதா அரிசி உள்ள தண்ணி போயிடுச்சு எரிச்சாதான் அரிசி காந்தி போகாம இருக்கும் அறிவு பூமிக்கு வெளியில தண்ணியை வச்சிருந்தீங்கன்னா பூமி உள்ள இருக்கிற நெருப்பை கடத்த முடியாது பூமி உள்ள தண்ணி இரண்டரை கலந்தாதான் வேறு பத்திரமா இருக்கும் செடி கொடி பத்திரமா இருக்கும் உயிர்கள் இருக்கும் பூமிக்கு கீழே ஒரு பெரிய உலகம் இருக்கு புழு பூச்சிகள் இருந்து எல்லாம் இருக்கு பாக்டீரியாக்கள் நன்மை செய்யும் உயிர்கள் தீமை செய்யும் உயிர்கள் எண்ணற்ற பூச்சிகள் மரங்களோட வேர்கள் எல்லாமே பூமிக்கும் கீழே இருக்கு அது பாதுகாப்பா இருக்குங்கிறதாக பூமிக்கு உள்ள கொண்டு போற டெக்னாலஜிக்கு பேர் வரப்புங்க